Hi friends, welcome to Nadiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான சூப் மிக்ஸ் தான். எப்படி ரெடிமேடான சூப் மிக்ஸை வச்சு ஈஸியான சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து கருப்பு கவுனி அரிசி இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து சூப் மிக்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மிக்ஸை வச்சு எப்படி வந்து சூப்பரான ஒரு ஒன் ஒரு கப்பு வந்து சூப் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து நல்லா காய்ச்சி சூடு பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு வந்து ஒரு நல்லா சூப் ஸ்பூன் இது, இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சூப் பவுட்ரு நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சலவோ சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து இந்த கட்டி ரொம்ப கட்டியெல்லாம் படாது. இது லைட்டாக இப்படி கரைச்சி கொடுத்தீங்கனாலே நல்லா வந்து நார்மலான இதுக்கு வந்துடும். இந்த மாதிரி கரைச்சிக்கலாம். கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டும். அந்த மாவு கருப்பு கவுனி அரிசி மாவு, அப்புறம் அதில் வந்து மிளகு சீரகம் அந்த இதுக்குரிய மா இதெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, சூப் மிக்ஸுக்குரிய அந்த மசாலாலாம் சேர்த்துருக்கிறதுனால இது வந்து நல்லா தலை தலைன்னு கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சு வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியது தான். இன்ஸ்டண்ட்டான ரெடிமேடான சூப் மிக்சர் தான். இப்போ கடையில் கொடுத்து பேக்கெட்டில் வாங்குறதுல என்ன இருக்குன்றது தெரியாது. இது ஹோம்மேடு சூப்பர் சுத்தமான சூப்பரான முறையில் நான் வீட்டில் தயார் பண்ணுற இது கருப்பு கவுனி அரிசி சூப் மிக்ஸு. உங்களுக்கு தேவைப்பட்டால் நான் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் தரேன். நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு கொரியர்லேயோ இல்லைன்னா நியர்பை இருந்தால் நான் எங்கேனும் ஹோம் டெலிவரி கூட கொடுக்குறேன். இது மாதிரி மிக்ஸ் தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு ஸ்லோவில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோன்னு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம குடிக்க வேண்டியது தான். இப்போ நம்மளோட சூப்பரான சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி என்கிட்ட வாங்கி செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.